Hi friends, welcome to Aadhirai vibes. நான் உங்கள் லாஸ்ட் வீக் Pallavaram சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால தான் நானும் போயிருந்தேன். அங்கே மிளகா, மல்லி, பூண்டு எல்லாமே ரெண்டு கிலோ வெறும் நூற்றம்பது ரூபான்னு தான் போட்டிருந்தாங்க. இது மார்க்கெட் ப்ரைஸ் விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சரி, அதனால் எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதுவும் பூண்டு வந்து ரெண்டரை கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஸோ வீட்டில் வந்து பார்க்கும்போது தான் வெயிட் செக் பண்ணி பார்த்தோம். ஸோ நீங்கள் பாருங்கள், மல்லி வந்து வெயிட் போட்டிருக்கேன், ஒரு கிலோ தான் இருக்குது. ஆல்ரெடி அந்த பாத்திரத்தோட வெயிட்டே ஒரு நூறு கிராம் நூற்றி பத்து கிராம் மேலே இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு கிலோ ஏ ஒரு கிலோ நூறு கிராம் தான் இருக்குது. ஆனால் இவங்க அதை ரெண்டு கிலோன்ட்டு போட்டு நூற்றம்பது ரூபாய் போடுறாங்க. இது பூண்டு பூண்டு வந்து ரெண்டரை கிலோவுக்கு வெறும் ஒரு கிலோ இரநூறு கிராம், அது அது இரநூறு கிராம் அந்த பாத்திரம் போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் Pallavaram சந்தையில் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு அவங்க ஒரு கிலோன்னு சொல்லியே சார்ஜ் போட்டாலும் அதை தான் வாங்க போகிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி கம்மியாக இது பண்ணி போட்டு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ கவனமாக வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.